அத்தனை அழகா சொல்லுது. காலத்தி பெருமானுடைய இணையடி என் மனதில் அப்படியே மனக்கல்ல நமக்கு அது அப்படியே நினைச்சு பார்க்கணும். எப்படி குழந்தை ஒரு 2 மணி 3 மணி ராத்திரி தூங்கும் போது கபடி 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 சொல்லுது. நம்ம வீட்டில் பார்க்குறோம் இல்லையா நம்ம குழந்தைங்களை? விளையாட்டில் ஆர்வமுடைய குழந்தை பகல் பொழுதில் மாலை நேரத்தில் அந்த 8ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தைகள் கபடி ஆடுதுன்னா குழந்தை இரவு பொழுதுல 2 மணிக்கு 3 மணிக்கு கபடி ஆடுது. மறு சுயற்சி ஆகிறது, உள்ள கனவா வருது. நமக்கெல்லாம் கனவு வருதுன்னா சின்ன குழந்தைக்கு சொல் வெளியே வரும். அதான் சொல்வார், தொஞ்சலும் தொஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடிவாழ்த்து வந்த கூற்று அஞ்ச உதைத்தன ஐந்தெழுத்துமே. விழித்து கொண்டிருக்கும் போது ஐந்தெழுத்தை நினைச்சா தூங்கும் போது ஐந்தெழுத்து கனவா வரும், திருமுறை பாட்டு கனவா வரும். அதுல ஆர்வம் இருக்கணும். தேவையில்லாததெல்லாம் கனவா வராது. அதான் திருமுறை. தினசரி நம்ம வந்து செய்தித்தாள் வாங்குறோம், பசுக்குமா விசிறி போட்டு விடுறோம். ஆனால் திருமுறை புத்தகம், ஞானசம்பந்த குழந்தைய ஒரு புத்தகம் இருக்குதுன்னா அந்த புத்தகத்தை மறுபடியும் மறுபடியும் படிக்கணுமே. நம்முடைய சந்ததிகளுக்கும் கிளை கிளைக்கும், நம்ம ஞானசம்பந்தம் சொல்வதை போல கிளை கிளைக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் திருமுறை உதவுகிறது. என் வாழ்முதலே என்று சொல்லுவார் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில். அது என்ன வாழ்முதலே? ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சா கூட ஒரு 5000 ரூபாய் காசு இருந்தால் தான் பெட்டி கடை வைக்க முடியும். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு முதல் போட்டு கடை வைக்கிறோம்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5000 வேணும். நம்முடைய வாழ்க்கைக்கு முதல் எது என்று சொன்னால் திருமுறை. திருமுறை. அந்த திருமுறை இருந்தா என்ன ஆகும்? நம்ம மேல மேல வளர முடியும். அதான் ஒரு சிறப்பு. ஞானசம்பந்த குழந்தை சீர்காழியில பிறக்குதுன்னாக்கா சேக்கிழார் பெருமான் என்ன அழகா வர்ணிக்கிறார் தெரியுமா? வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீத வளவயப்புகழி திரு ஞான சம்பந்தர் பாத மர தலை கொண்டு திருத்தொண்டு பரவுமாம். சேக்கிழார் பெருமான் 12ஆம் திருமுறையில் ஞானசம்பந்த குழந்தையுடைய வரவு அத்தனை பெரிய வரவு என்று சொல்லுகிறார். வேத நெறி தழைத்து ஓங்கணும். அகில உலகத்துக்கு முன் மாதிரி நம்ம சைவ சமயம். ஆடக்கூடாத ஆட்டமெல்லாம் ஆடி உடம்பு அழுத்து போய் நம்ம சைவத்துக்கு வர்றாங்க இப்போ அகில உலகத்திலையும். சாதாரணம் இல்லை. தனி மனித ஒழுக்கம், ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன். இல்லற தர்மத்தோடு இறை வழிபாடு செய்து நலம் பெற்றவர்கள் நம்ம திருமுறையில். இப்போ அப்புதைகள், திங்களூரில் வாழ்ந்த அப்புதடிகள். அப்படி குறைபாடு இருக்குதுன்னா தில்லையில் வந்து சிதம்பரத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னாக்கா திருநீலகண்ட புலவனார் குறைபாடு ஆச்சுதா? பறைச்சேரி வீட்டுக்கு போனார், செய்யக்கூடாத வேலையை செஞ்சார், வந்தார். எம்மை தீண்டி வீரே யாமாகில் திரு நீலகண்டத்தின் மீது ஆணை. சிவ வழிபாடு தான், ரெண்டு பேருக்கும் சிவ வழிபாடு தான். இருந்தாலும் தனி மனித ஒழுக்கம் வேண்டும். மதுரை மல்லி வேணும், திருநெல்வேலி அல்வா வேணும்னு கேட்குற அந்த அம்மா தனி மனித ஒழுக்கத்தை கேட்டாங்க. அந்த அம்மா எத்தனை பெரிய சிறப்பு! இதெல்லாம் நம்ம வந்து கெட்டியா பிடிக்கணும் இல்லையா? நமக்காக அவங்க தன்னையே உதாரணமாக காமிச்சுங்க. அவங்க திருநீலகண்ட புலவனார் அவங்களுக்காக இல்லை, நாவுக்கரசர் வந்து அத்தனை காலம் வீணாக்குறாருன்னா அவங்களுக்காக இல்லை, நமக்கு உணர்த்துவதற்காக. கருவாய் இருக்கும்போதே அவங்கெல்லாம் வந்து அந்த பக்குவம் சாமி கருவாய் கிடந்தும் கடலே நினையும் கருத்துடையே உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்று உனதருளால் திருவாய் பொலிய சிவாய நமயென்று நீரணிந்து தருவாய் சிவகதினி திருப்பாதிரி புலியூர் அரணே. கருவாய் இருக்கும்போது அம்மா ஐந்து எழுத்து சொன்னா குழந்தைக்கு போய் உள்ள அமைதி. அம்மா சாப்பிட்ற சைவ உணவு குழந்தைக்கு அமைதி இல்லையா? அதுபோல நீ ஐந்து எழுத்து சொல்லும்போது கருவில் வரும் குழந்தைக்கும் அந்த ஐந்து எழுத்து போய் அமையும். உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றே உனதருளால் திருவாய் பொலிய. அடா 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 திருவாயா, ஐந்து எழுத்து சொல்ற வாயெல்லாம் திருவாய். பாருங்க, சுவரெல்லாம் பாருங்க, சிவாய நம்ம ஏன் எழுதி வச்சுக்கிறாங்க? ஐந்து எழுத்தை சொல்லணும். திருவாய் பொலிய சிவாய நமயென்று நீர் அணிந்தேன். குழந்தை பிறந்தாச்சு, அம்மா வச்சு இருக்கும்போது அம்மா சொன்னாங்க, சிவாய நம்ம சொன்னாங்க, நமசிவாய சொன்னாங்க, திருமுறை பாட்டெல்லாம் பாடினாங்க. அந்த குழந்தைக்கு அமைஞ்சது. அந்த இந்த மண்ணுலகில், இந்த பூ உலகில் எத்தனை பெரிய சிறப்பு! திருநீர் அணியும் போது ஐந்து எழுத்து சொல்லி திருநீர் அணிந்த அந்த குழந்தை எப்படி பெற்றோர்கள் பேசும் மொழியை குழந்தை பேசுதோ அது போல அந்த குரு வழிபாடு, திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகளுடைய குரு வழிபாடு நாவுக்கரசர் குருவாக கொண்டு வணங்கியது அத்தனை பெரிய சிறப்புடையது, அத்தனை பெரிய சிறப்புடையது. அந்த குரு வழிபாட்டுடைய சிறப்பெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும்? மேலும் மேலும் வளர முடியும். அப்படி வளரும் போது என்ன ஆகும்? நம்முடைய சந்ததிகளுக்கும் அது முன்மாதிரியாக அமையும். எந்த ஒரு செயல்பாடும் நல்ல வாயம் சம்பாதிக்க நார வாயம் செலவு பண்ணுற மாதிரி ஆகக்கூடாது. நம்முடைய பொருள் புனிதமான பொருளாக மாற வேண்டும். இளங்காலம் செல்லா நாள் என்று இடையாது யாவருக்குமாம் பிச்சையிட்டு கொடுக்கணும், கொடுக்கணும். ஒரு தலைமரம் இருக்குன்னா தலம், அதாவது பரவப்படுவான் பரமனை ஏந்தி இரவலர்க்கு ஈதலையாயினும் ஈர் கரகத்தால் நீரட்டி காவை வளர்க்கி நரகத்தில் நின்றீரோ நாள் எஞ்சினீரோ.
திருமூலர் சொல்வார் 10ஆம் திருமுறையில், கரகத்தால் நீரட்டி காவை வளர்க்க வேண்டும் என்று சொல்லுவார். காய் என்றால் மரம். இப்போ ஒரு சிலர் வந்து செடியை நடுவாங்க, அப்போ போட்டா பிடிச்சிப்பாங்க, அதோடு சரி. மரமாக வளர்க்கணுன்றார். அதனால தான் பாருங்க, சிவத்தலத்தங்களில் கோயில் குளக்கரையில் ஆலமரம், அரசு மரம், அத்தி மரம் நட்டாங்களே, நட்டு மரமாக மாற்றினாங்களே நம்முடைய முன்னோர்கள். அவங்கெல்லாம் அந்த ஆலமரத்தையும் அரசு மரத்தையும் அத்தி மரத்தையும் வளர்த்ததுனால்தான் நீங்கள் காக்கா குருவிங்கெல்லாம் அந்த ஆலம்பழமும் அரசு பழமும் அத்தி பழமும் சாப்பிட்டு பசி ஆறுது, அந்த கோயில் குளத்துல தண்ணி குடிச்சிட்டு போகுது. ஏன்னா எனக்கு தர்மம் பண்ணுறதுக்கு காசு இல்லைன்னு ஒரு சிலர் வந்து நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காசு மட்டுமே இல்லை, ஒரு விழா நடக்குதுன்னா அந்த விழாவுக்கு நீ மாங்காய் மண்டை கட்டினா கூட போதும், தொண்டு தான் அது. நம்மால முடிஞ்ச ஒரு பணியை நம்ம செய்யணும் தானே. ஒரு விழா நடக்குதுன்னா, இப்போ அப்பர் குரு பூஜை நடக்குதா, திருநாவுக்கரசு சித்திரை சதயத்திரைக்கு ஒரு மாதம் முன்ன நடந்தது இல்லையா? அப்போ என்ன ஆகுது, அதில் வந்து நம்மால் முடிஞ்ச ஒரு செயல்பாடு செய்யும் போது அது ஒரு தொண்டா அமையும். இது தொண்டா அமையும். ஏன்னா சேக்கிழார் பெருமான் ஞானசம்பந்தனுடைய வரவை சிறப்பாக சொல்லுவார். இன்னொரு பாட்டு சொல்லுவார், மண்ணின் மிசை வான் பொய்த்து நதிகள் தப்பி மண் உயிர்கள் கண் சாம்பி உணவு மாறி விண்ணவர்க்கும் சிறப்பில் வரும் பூசை ஆற்றா மிக்க பெரும் பசி உலகில் விரவக்கொண்டு பண்ணமரும் மொழி உமையால் முளையில் ஞான பாலரா வாயருடன் அரசும் பார்வே கண்ணுதலான் திருநீற்றி சார்பினோர்க்கும் கவலை வருமோ என கருத்தில் கொண்டார். கொஞ்சம் பெரிய பாட்டு, ஆனால் பொருள் நல்லா நிதானமாக சொல்லும்போது புரியும். ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொன்னால் பதம் பதமாக விளக்கம் சொல்லணும். மண்ணின் மிசை வான் பொய்த்து நதிகள் தப்பி மண் உயிர்கள் கண் சாம்பி. 7 வருஷ கருப்பு, 14 வருஷ கருப்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன 7 வருஷ கருப்பு? 7 வருஷம் மழையே பெய்யாது. இப்போ வெயில் காலத்துல வெயில் காயுதுன்னா இயற்கை, மழை காலத்துல வெயில் காய்ஞ்சா என்ன பண்றது? மழை இல்லைன்னா எல்லாமே இல்லையே. நீரின்றி அமையாது உலகு. பசி பட்டினி பஞ்சம் வரும் தானே. அதான் சொல்றாரு சேக்கிழார் பெருமான் ஞானசம்பந்தர் புராணத்தில் 12ஆம் திருமுறையில், மண்ணின் மிசை வான் பொய்த்து நதிகள் தப்பி மண் உயிர்கள் கண் சாம்பி. நதி என்றால் ஆறுகள். அந்த ஆற்றுல தண்ணி போகலன்னாக்கா பெரிய ஆறுகள் சிறிய நீரோடைகளை நிராகரிப்பது இல்லை. உற்பத்தி ஆழத்திலேவா பெரிய ஆறா இருக்குது? இல்லையே. நம்ம திருச்சி கரூர் இடையில திரு பராய்த்துறை அகன்ற காவேரி. அந்த அகன்ற காவேரி உற்பத்தி ஆழத்தில் போய் பாருங்க, அகன்ற காவேரியா இல்லை. சிறிய சிறிய நீர் ஓடைகள் வந்து பெரிய ஆறாக உருவெடுத்து எல்லா பகுதியும் விளைகிறது நீர்நிலை. மீதி இருந்தால் இப்போ கடலில் விழுது. வளைவு வளைவாக சென்று ஏன் ஆகாய விமானமாய் ஒரு நேர்கோட்டில் போகலாம் இல்லையா? ஆறுகள் போகலையே, வளைவு வளைவாக சென்று. ஏன்னா முரண்பட்ட கருத்துக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் நன்மையில் முடிய வேண்டும். அவங்களுடைய புரிதல் நம்முடைய புரிதல் வித்தியாசம் இருக்கும். வாதம் பண்ணக்கூடாது. வெல்லும் அளவு விடுமின் வெகுளியை. எப்படி? வெகுளி என்றால் கோபம். கோபத்தை படிப்படியாக படிப்படியாக குறைச்சோம்னா என்ன ஆகும்? அந்த அன்பு மிகும், அந்த பணிவு தானாக வரும், பொறுமை தானாக வரும், அந்த தனி மனித ஒழுக்கம் தானாக வரும். இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று. அப்போ என்ன ஆகும்? தேவையில்லாததெல்லாம் பரிகாசம் பண்ணுறாங்க இல்லையா? திருநீர் வைக்கிறவங்கள பார்த்தா கிண்டல் கேலி பண்ணுறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்து துண்டை காணும் துணியை காணும், எப்படி சாம்பல் போட்டால் ஓர்தோ புழு பூச்சி, அது போல திருநீர் வைக்கிறவங்க. அப்போது கேட்டு முட்டு கண்டு முட்டு அமரர்கள் சமணர்கள். ஒரு சிவனடியார் திருநீர் வைக்கிறத பார்த்தா கண்டு முட்டு, நல்ல திருமுறை பாட்டெல்லாம் காதில் கேட்டால் கேட்டு முட்டு அமரர்கள் சமணர்கள் அப்போ சொன்னாங்க இல்லையா? அதுபோல போச்சு, அதெல்லாம் போச்சு. இன்னைக்கு திருமுறை மேலும் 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 வளருகிறது. அத்தனை அத்தனை பெரிய சிறப்பு. அந்த சிறப்புடைய திருமுறையை நாம் அந்த குரு வழிபாட்டில் நாம் பின்பற்றி சரியான குருவை தேர்ந்தெடுத்து சுவாமி திருவருள் என அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்லுவார். அதனால வந்து சாமியுடைய திருவருள் நமக்கு அமையணும்னா நம்முடைய தகுதியை நாம் மேம்படுத்தி கொண்டு சாமியுடைய திருவருள் அமைந்து அந்த ஒரு நல்ல பல செயல்பாட்டுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்து நலம் பல பெறுவோம்.